எப்போ போனவளா இன்னும் ஆளை காணும். சரசக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா போனவா அப்படியே போயிட்டா போல. கற்க நேரம் ஆகுது, இன்னும் வர காணும் பேரு. வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ நேரம் ஒத்தையிலேயே இருக்க, ஒரு பேச்சு துணைக்காத ஆள் வேண்டாமா? இருக்கா வெள்ளத்தாயி வாட்டி, என்னக்கா கதியா இருக்கியா? எனக்கு என்னட்டி நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா நீ என்ன ஒரே அடியா அங்கிட்டு வராமலே இருந்துட்ட? அதுக்கு இல்லக்கா, வீட்டில் உன் சமந்தாரி மவா மருமை எல்லாரும் வந்திருக்கா சொன்னாவோ. சரி நான் வந்து இருந்துகிட்டு இருந்தா இடஞ்சலா இருக்குமேட்டு தான் நான் அந்த பக்கமே வரல. நேத்தா ஊருக்கு போயிட்டா உங்க மாதிரி சின்ன பொண்ணு பேசிக்கிட்டு இருந்தா அதான் வந்தேன். ஆமா ஊருக்கு போயிட்டா ஒரு வழியா. ஏன்க்கா ஒரு மாதிரி சங்கடமா பேச? அதை ஏன்டி கேட்க, அது ஒரு பெரிய கதை. நான் இரு சொல்லுதேன். வீட்டில் சின்ன பொண்ணு இல்லையாக்கா? அவ சரசு வீட்டுக்கு கதை பேச போறோம்னு போனாட்டி இன்னும் வர காணும். சாயந்தரமே வந்துடும்னா கற்கள் ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணும் பாத்துக்கோ. சரி வருவா.
ஏக்கா விஷயம் தெரியுமா? பக்கத்து வீட்டுல இருந்த பாட்டியக்கா புதுசா செயின் வாங்கியிருக்காவுக்கு.
ஏ அம்மா, செயின் வாங்குற அளவுக்கு அவ வசதி ஆயிட்டாளா?
ஆமாக்கா, ஆனா இந்த விஷயத்தை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல பாத்துக்கோங்க. நானா தான் கேட்டேன் செயின் புதுசு போல இருக்கக்கா, எந்த கடையில எடுத்தியேன்னு. அதுக்கப்புறம் தானே சொல்லியாவே.
ஆமா உலகத்துல எல்லாம் அப்படிதான் இருக்கும் இல்லதா. கடை இருக்கு காட்சி இருக்குன்னா நம்மகிட்ட சொல்லுவாளுவே. நல்ல வருமானம் வந்துட்டு அதை வாங்கிட்டேன் இதை வாங்கிட்டேன்னா மூச்சே விட மாட்டேன் பார்த்துக்க. நம்மளா கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு.
ஆமா பாத்தீங்களா?
வா, வார வழியில ரெண்டு பிசாசுலாம் நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ பேசினாலே ஏதோ ஒரு குடும்பத்தை அழிக்க போறாள்வன்னு அர்த்தம். இப்போ நம்ம இங்கிட்டு போவையில நம்ம வாய வேற புடுங்கோல்வல, சத்தம் கட்டாம போயிடுவோம்.
ஆனா இப்படி இருப்பாவ நான் நினைக்கவே இல்லக்கா.
ஆமா நம்மளை போல எவா உண்டுங்க.
ஏக்கா சின்ன பொண்ணு கண்டு காணாத மாதிரி பறாக்க.
என்ன சின்ன பொண்ணே பார்த்தும் பார்க்காம மாதிரி போறா?
ஐயா பார்த்துட்டாள்வலா, இனி இவள்கிட்ட பேசிட்டு வீடு வர்றதுக்குள்ள விடிஞ்சிருமே. ஐயா அப்படிலாம் இல்லக்கா, உங்களை கவனிச்சிருந்தா நாங்க நின்று பேசியிருக்க மாட்டேன்னா. நான் வேக வேகமா போய்கிட்டு இருந்தேன் பத்தியில, அதான் நீங்க நிக்கதே பார்க்கல. ஏற்கனவே கற்கள் ஆயிட்டு பத்தியிலக்கா, என் மாமியார் ஏசும், அதான் சீக்கிரம் போய்கிட்டு இருக்கேன்.
ஆ நீ அப்படியெல்லாம் மாமியாருக்கு பயந்து நடக்குது ஆளாக்கும்.
என்னக்கா செய்ய, ஒரு நேரம் இல்லாட்டாலும் ஒரு நேரம் நம்ம மாமியாருக்கு பயந்து தானே ஆவண்டி இருக்கு.
அது சரி.
அம்மா உன் நாத்தனார் வீட்டுக்காருக்கு சரியாயிட்டாம்மா?
ஆமா நானும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் சின்ன பொண்ணு. நாங்க அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்தப்போ நீங்க எல்லாரும் எங்கிட்ட சண்டை போட்டு அனுப்பிட்டியா. ஆனால் நாங்க எவ்வளவு அக்கறையா இருக்கோம் பாத்தியா?
ம் ம் அடுத்த வீட்டு கதையை கேட்க என்ன ஆர்வமா இருக்காள்வ, இதுல அவ்வளோ அக்கறான்னு வேற பேர் வச்சுக்கிட்டு அல்வதுக்கு. இப்போ பரவாயில்லக்கா, கெதி ஆயிட்டாரு.
அப்படியா? சரி சரி, வீட்டில் இருக்கவளா ஊருக்கு போயிட்டாவளா?
நேற்று தம்க்கா ஊருக்கு போனாவோ, நாளைக்கு நானும் என் மாமியாரும் போய் திரும்ப ஒருக்கா போய் பார்க்க போலான்னு இருக்கோம்.
நேத்து தானே ஒரு பேருக்கா, இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு போலாம்ல சின்ன பொண்ணு, நாளைக்கே போறீங்களோ?
ஆமாலதா, என் மாமியாருக்கு மவளை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னாவ. சரி போயிட்டு வருமேன்ட்டு நாளைக்கு போறோம்.
சரி சரி போயிட்டு வாங்க. உன் நாத்தனாலும் வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்ல. கை கையும் கால் கையும் கிடந்துட்டு மாவா திடீர்னு ஊருக்கு போவும் உன் மாமியாருக்கு ஒரு மாதிரி இருக்குமா இருக்கும்.
ஆமாக்கா, அவியெல்லாம் அதான் சொன்னாவ, அதான் நாளைக்கு போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம்.
சரி சரி போய் பார்த்துட்டு வாங்க.
சரிக்கா, நான் வாரேன்னா நேராவது என் மாமியார் கற்கள் ஆயிட்டுன்னு வீட்டுக்கு வரலன்னு ஏசும்.
ஆ சரி சரி போ சின்ன பொண்ணு. லதா
என்னக்க?
சின்ன பொண்ணு எப்படி நடிச்சிட்டு போறா பத்தியா?
ஆமாக்கா, நானும் பார்த்தேன். என்னமோ மாமியாருக்கு பயந்து நடுங்கி ஒடுங்கி போறவா மாதிரி தான். இவன் மாமியால தூக்கி தொங்க விட்டுருவா. நம்மகிட்ட எப்படி நடிச்சிட்டு போறான்னு பாருங்க.
ஆமா பத்தியா, இவ சரி, இவ குரூப்ல உள்ள இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கால பாரு, எல்லாவனும் சரியான நடிப்பு கள்ளிய பத்துக்கோ.
ஆமாக்கா, நமக்கு இந்த மாதிரி நடிப்பு வருதான்னு பாருங்க. மனசுல உள்ளதை அப்படியே வெளிப்படையா பேசிடுவோம்.
சே, அப்படி நடிச்சு நல்ல பேர் எடுக்கணும் நமக்கு என்ன அவசியம் இருக்கு? கெட்டவனை சொன்னா சொல்லிட்டு போறாள்வே, அதுக்காண்டி நடிச்சு நல்லவனு பேர் எடுத்து அது என்னத்துக்கு?
அதை சொல்லுங்க. நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க போய் தான் நம்ம நிம்மதியா இருக்கோம்க்கா.
ஆமா சரி, அந்த பாக்கியம் செயின் எடுத்தான்னு சொன்னியே, எத்தனை பவுன் எடுத்திருக்கானா?
ஏழு போனோம் எட்டு போனோம் சொன்னாக்கா.
ஏ அப்பா பத்தியா, நல்ல வசதி போல என்ன அவட்ட.
ஆமாக்கா, அவசரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா தங்கன்னு கேட்டா கூட இல்லன்னு ரூபா. ஆனா செயின் எடுக்க மட்டும் அவளுக்கு ரூபா எங்க இருந்து வந்ததோ தெரியல.
அதை சொல்லு, நடிப்புக்கார பேர்லிடுவார். இம்புட்டு விஷயம் நடந்துட்டு என்னக்கா? ஆமாட்டி, என் மவ வந்துட்டு போன ஒரு தடவை கூட இந்த அளவுக்கு பிரச்சனையானது கிடையாது. சரி விடுக்கா, ஏதோ கந்தஷ்டி கழிப்பு மாதிரி முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு இரு. நடந்த விஷயம்லாம் யோசிச்சு பார்க்கலே பகிர் பகிருங்க. பத்தா குறைக்கு என் மாவா ஆஸ்பத்திரியோட விட்டு போயிட்டா பத்தியா, அது இன்னும் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. சரி, நடந்ததே நினைச்சு சங்கடப்படாதக்கா, இன்னும் ஒரு தடவை போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்துட்டோம்னா சரியா போகுது. ஆமா, அதுதான் நானும் நினைச்சிருக்கேன். இன்னைக்கு சாயங்காலமே போகணும்னு நினைச்சேன் பார்த்துக்கோ. எங்க என் மாமங்காரன் இன்னைக்கு நைட்டு தான் வருவான்ட்டான். அதுக்கடுத்து இவ வேற அளவிட போயிட்டா. சரி இப்போ முடியாது, அப்போ நாளைக்கு காலையில போவேன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன். சரி சரி, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன்னு வையேன், அதுக்கடுத்து கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்.
என்ன மாமியார் கிழவி மூஞ்சி சுருங்கி போயிருக்கு. என்ன வெள்ளத்தாயத்தே எப்போ வந்தியே?
இப்போ நமக்கா வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். நீ கெதியா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தே. ஏன் தே இந்த சைடு வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆகுது.
சும்மாதாம்மா, வீட்டில் ஒரே ஆளா இருந்தோ பத்தியா. சரி நம்ம வந்து இப்போ என்ன செய்ய அப்படின்னு தான் வரல. அதான் அக்கா இன்னைக்கு ஒத்தையில உட்காந்துருக்காளா என்ன செய்தானு கேட்போன்ட்டு தான் வந்தேன்.
சரி சரி, வீட்டில் கோமதி அக்கா பிள்ளைலாம் நல்லா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்கோம்மா. ஊருக்கு போயிருக்காவோ, நாளைக்கு தான் வருவாவோ. பத்தாம் தேதி பள்ளியிடம் பத்தியா, ஒன்பதாம் தேதி வந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு அந்த அன்னைக்கு பத்தாம் தேதி பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்புவா.
சரி சரி, அதான் கோமதி அக்கா சிட்டா வேலை பத்து ரூபாவுல ஒரு நிமிஷம்.
<laughs> ஆமா ஆமா. யோ
ஏன் தே நான் வரும்போது மூஞ்சி சுருங்கிட்டு கிடந்தது இப்போ ஒரு படியா நெளிஞ்சிட்டு போகுது.
பேச்ச மாத்தாதவளா, எத்தனை மணிக்கு நீங்க இருந்து கிளம்புன? ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். அப்ப நான் போறேன், கதை பேசிட்டு பத்து நிமிஷத்துல வாரேன்னு சொல்லிட்டு போனவா கற்கலாவது இப்பதான் வந்து நிக்க. வீடு வாசலும் தூக்காம தொளிக்காம எப்படி கிடக்குன்னு பத்தியா?
ஏன் தே நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்த தப்பா? நீங்க மட்டும் வெள்ளத்தாயத்தை கூட உட்காந்து பேசிய?
உன்னைய மாதிரி நாங்க என்ன நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்தா பழக்கம் விட்டுட்டு கிடக்கும். அவ எப்பமாச்சும் நேரம் கிடைச்சா வருவா, செத்து பேசிட்டு போவா.
எனக்கு நேரமே கிடைக்கல தே. நான் உங்க மாவா வந்து இங்கே கிடந்தா வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்லயே தான் கிடந்திருக்கேன். அப்பப்போ பார்த்து என்ன என்னன்னு பேசுனதோடு நின்று போச்சு. இன்னைக்கு தான் மனசார கூட பத்து நிமிஷம் பேசிட்டு வந்திருக்கேன். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
எப்ப பொருட்களையா பருக்கலையான்ட்டு வீட்டை ஒட்டுக்க தூரு போ, தூத்து பாத்திரம் கணக்கு தேய்ச்சி கழுவிட்டு விளக்கேத்து நேரம் ஆகுது.
ம் சரி தே, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லிட்டு போ.
நாளைக்கு நம்ம மீனா வீட்டுக்கு போறோம்ல தே.
ஆமா போகணும்.
ஆ அதுக்கு தான் சரசக்கா, லட்சுமி அக்கா, சாந்தி அக்கா எல்லாரும் நம்ம கூட வாரேன்னு சொல்லியிருக்காவ.
ஐயா அவள் வையா வாரன் இருக்காள்வே?
ஏன் தே அவ வாரது உங்களுக்கு பிடிக்கலையோ?
அப்படி இல்ல, கொஞ்சம் யோசனையா இருக்கு.
ஏன் தே இதுல யோசிக்க என்ன இருக்கு? அவ நம்ம கூட ஒன்றும் சும்மா விருந்து திங்கக்கு வரல.
உங்க மருமோனை பார்த்துட்டு ஒரு எட்டு நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு எங்களை மன்னிச்சிருன்னு கேட்க போறோம்ட்டு வராவ. நான் கூட வேண்டாம்னே, பரவாயில்லக்கா அந்த தம்பி ஒன்றும் நினச்சிக்கிட மாட்டான், நல்ல பையன்தான், நீங்கள் அடிச்சதுக்கெல்லாம் வேணும்னு தப்பா எடுத்துக்கிட மாட்டான் அப்படின்னு. ஆனாலும் அவங்களுக்கு மனசு கேட்கலையா. ஒரு எட்டு அவனை வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு நாங்கள் மன்னிப்பு கேட்டாதான் எங்களுக்கு மனசாருன்னு சொல்றவ. வாரேன்னு சொல்றவள வராதியான்னு எப்படித்தான் நான் சொல்ல முடியும்?
ஏக்கா அது நல்ல பிள்ளைகள் தானக்கா, கூட்டிட்டு போறதுல என்ன இருக்கு? அதுக்கு இல்ல வெள்ளத்தாயி, நம்ம போறதே சமந்தார் வீடு, அங்க நம்ம புள்ள கெத்தா இருந்தா நம்ம கவலை இல்லாம போலாம். என் பிள்ளையவே வந்து ஒரு பொம்மைனாக்கா வச்சிருக்காவோ, அவன் மாமியா பேசுறது அவ சொல்றதான் அங்க எல்லாமே. நான் என் மாமியா மருமக மட்டும் போய் அவ என்னமோ வெடுக்குன்னு பேசினாலும் எங்களுக்கு ஒரு விஷயமா தெரியாது எங்க பிள்ளைக்காண்டி. அந்த பிள்ளைகள கூட்டிட்டு போயிட்டு அவ மாமியாலோ நாத்தனாலோ வெடுக்குன்னு ஒரு வார்த்தை அந்த பிள்ளையில நம்ம சொல்லிட்டாலோ அப்படின்னா சங்கடமா இருக்கும். அதுக்கு தான் யோசிக்கேன்.
ஏத்தே அப்படியெல்லாம் அனாவசியமா பேச அளவுக்கு என்ன ஆயிரப்போகுது? நம்ம போக போறோம், மீனாவையும் மாப்பிளையும் பார்க்க போறோம், நல்லா இருக்கலான்னு கேட்க போறோம். அவ எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை என்ன மன்னிச்சிருன்னு கேட்டுட்டு வீட்டுக்கு வர போறாவே, அவ்வளவுதானே. நம்ம என்ன அங்கேயேவா இருக்க போறோம் அவன் மாமியா பேசுக்கு?
சின்ன பொண்ணு சொல்லிதான்க்கா சரியா இருக்கும். நம்ம போய் என்னங்க தங்கவா போறோம், போயிட்டு பிள்ளைய பார்த்துட்டு அந்த அன்னைக்கு வரத்தானே போறோம். சரசு லட்சுமியா நல்ல குணம் பார்த்துக்கோங்க. ஒரு வார்த்தை முன்ன பின்ன மாமியா பேசினாலும் கண்டுக்கிடாது, ஒரு நல்ல பிள்ளைகள் தான். சரி அப்போ போகும்போது சத்தம் கொடுப்போம்.
ஏத்தே அப்புறம் இன்னொன்னு, நாளைக்கு நம்ம வாரோன்னு உங்க மாவட்ட ஒரு போன் அடிச்சு இப்பவே சொல்லிருங்க. அதுக்கேத்தாக்குல அவ எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவல்ல.
ஆமாக்கா ஒரு வார்த்தை வாரம்னு சொல்லிரு பிள்ளைகிட்ட. ஆ இந்த போன் அடிக்கேன். சின்ன பொண்ணு அலமாரியில என் போன் இருக்கும் எடுத்துட்டாயா?
ஆ அந்த போறேன் தே. இந்தாங்க தே,
நம்பர் அடிச்சு தாயேன் அப்படியே தர.
நீங்க சொன்னா தானே செய்ய முடியும்.
ஆமா மாமியா சொன்னாதான் எல்லாமே செய்வாய் வா, இல்லைன்னா ஒண்ணுமே செஞ்சுக்கிட மாட்டாளா. போனடி ரொம்ப நடிக்காம. என்னமோ மாமியா சொல்கட்டு தான் நடக்க மாதிரி பேசுவா.
ம் போன் போட்டம் தே, என்ன பேசுங்க.
எம்மா மக்களே எப்படி இருக்கம்மா? இருக்கம்மா, எப்படியோ இருக்கேன். என் பிள்ளை சாப்பிட்டியாமக்கா? ம் சாப்பிட்டேம்மா. நீ எப்படிம்மா இருக்கா? நல்லா சாப்பிட்டியா? மாத்திரையெல்லாம் போட்டியா? ம் நான் சாப்பிட்டேம்க்கா. மருமையே நல்லா இருக்காவளா? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவோ?
கிழவிக்கு மவட்ட பேசும்போது மட்டும் எப்படித்தான் இப்படி அருவி மாதிரி தண்ணி கொட்டுதோ தெரியல கண்ணுல. நமக்காண்டி என்னைக்காச்சும் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிருப்பாளா? நேத்து தான் அங்கிருந்து போயிருக்கா, அதுக்குள்ள மர்மை எப்படி இருக்காவோ, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவோ, என்னமோ ஒரு வருஷமா ஒரு யுகமா பிரிஞ்சிருந்த மாதிரிலாம் கண்ணீர் வடிச்சிட்டு பேசியா.
இருக்காவுமா, இங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காவோ, யாருக்கும் எந்த குறையும் இல்லை. வீட்டுல மைனி அண்ணன் எல்லாரும் நல்லா இருக்காவளா? ம் எல்லாரும் நல்லா இருக்காவோ மக்களே. அண்ணே ஒரு போன் கூட போடலம்மா எனக்கு. நீயே இன்னைக்கு தான் போடுதா? நான் நேத்தே வீட்டுக்கு வந்துட்டேன். நேற்று ராத்திரியாவது ஒரு போன் போட்டு நல்லா இருக்கேன்னு கேட்டியா என்னைய? அண்ணன் இன்னும் கூட எனக்கு போன் போடல. என் மேல உங்களுக்குலாம் அக்கறையே இல்லைம்மா. அண்ணன் போன் போடலையேம்மா, பாவமா அவனுக்கு ரெண்டு நாளா வேலை வேலைன்னு ஒரே பிரச்சனையா இருந்ததா, அதான் போடாம இருந்திருப்பான். நானும் அண்ணன் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அப்படியே அக்கறை இல்லாம இருந்துட போறோம். உன் மேல அக்கறை இருக்க போய் தான் நாளைக்கு நான் அண்ணன் மைனி மூணு பேரும் உன்னைய பார்க்க வரலாம்னு இருக்கோம். என்னம்மா சொல்லியா, நாளைக்கு வீட்டுக்கா வாரா? ஆமா மக்களே, நான் அண்ணன் மைனி மூணு பேரும் வாரேன்னா வீட்டுக்கு. நாங்க மட்டும் இல்ல, சாந்தி அக்கா, சரசக்கா, லட்சுமி அக்கா மூணு பேரும் ஒரு எட்டு உன் வீட்டுக்காரரை பார்த்துட்டு மன்னிப்பு வைக்கணும்னு சொன்னவளாம். அந்த அன்னைக்கு அவளும் சேர்ந்து வாரேன் இருக்காவோ. நாங்க நான் எல்லாருமா சேர்ந்து நாளைக்கு வாரேன் என்ன மக்களே. நாங்க மத்தியானம் பொங்கியாக்கி சாப்பிட்டுட்டே வரோம். நீ என்னமும் செஞ்சு வைக்க வேண்டாம் என்னமோ.
ஏ பாதவத்தி, மவாக்காரி இங்க வாரான்னு ஒரு போன் அடிச்சுட்டானா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பாடு செஞ்சிருக்கணும் வைக்கணும்னு வீட்டுல அதிகாரம் பண்ணி என்னைய பாடா படுத்திடுவா. ஆனா அவன் மவா வீட்டுக்கு நம்ம புவையில மட்டும் நம்ம பொங்கியாக்கி சாப்பிட்டுட்டு போகணுமா. அவன் மவா பொங்கி வச்சானா கையை நொந்துருமா. என்னென்ன சொல்லுதா பாருங்க.
எம்மா நாளைக்கேவாம்மா வரிய? ஏன் அம்மாலோ நாளைக்கே வரியலான்னு கேட்கியா? என்னமோ பிரச்சனையாட்டி? அதுக்கு இல்லைம்மா, என் நாத்தனாக்காரி இன்னும் ஊருக்கு போகல. அதுவும் போக என் வீட்டுக்காருக்கு திடீர்னு இப்படி ஆயிடுச்சுல அப்படிங்கிறனால சீக்கிரம் குணமாகணும், குணமாயிட்டுன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்க வச்சு சாமி கும்பிடுதோம்னு என் மாமியா வேண்டியிருந்தானாம். ஆ அதான் நாளைக்கே குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்க வச்சு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லியிருக்காம்மா என் மாமியா. நீங்கள் எல்லாரும் வேணா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரையிலம்மா. ஐயா அப்படியா? சரி மக்களே, சரி எப்போ நீ கோயிலுக்கு போனா போயிட்டு வா, வந்துட்டு எனக்கு போன் போடு, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்க்க வரோம் என்னம்மா? ஆ சரிம்மா. சரி மக்களே, பார்த்து சூதானமாக போயிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணுமா? ஆ சரிம்மா, போயிட்டு வந்தோடனே நான் போன் அடிப்பேன், அந்த அன்னைக்கு எல்லாரும் வந்துருங்க என்னம்மா? சரி மக்களே, வந்தோடனே போனடி நாங்கள் எல்லாரும் வரோம் என்னம்மா? சரி வச்சிருட்டா? ஆ சரிம்மா. என்னக்கா பிள்ளை நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்கா வெள்ளத்தாயி. சரி நாளைக்கு ஊருக்கு வரணும்னு சொன்னதுக்கு என்ன சொன்னா? மருமகனுக்கு கெதி இல்லாமல் இருந்ததுல, அதனால மாவன் சீக்கிரம் கெதியாகி வரணும் அப்படின்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு நியமிதம் வச்சிருக்கலாம் மாமியா. சரி அந்த அன்னைக்குல நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்க வச்சு சாமி கும்பிட போறவளாம். ஆ அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போன் அடிக்கமா, அப்போ எல்லாரும் வாங்க அப்படிங்க. சரி அப்போ அதுவும் நல்லதானக்கா, ஒரு ரெண்டு நாள் பிள்ளை கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரட்டும். குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்க வச்சு சாமி கும்பிட்டா நல்லதா, மறுபடியும் இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்காதுல வீட்டில். அவன் வந்த பிறகு போன் அடிச்சானா அதுக்கப்புறம் எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க. ஆமா பிற என்ன செய்ய, அவன் நாத்தனா கறி வேற என்ன ஊருக்கு போகலையா, வீட்லயே தான் இருக்காளாம். குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காளக்கா மாமியா, குலதெய்வ கோயிலெல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவாளா இருக்கும். ஆமா இருந்தாலும் இருக்கும்.
எத்தே
என்ன
எத்தே, அப்போ நான் போய் சரசக்கா வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துடட்டா?
என்ன சொல்ல போற?
அதான் தே, அவளும் நாளைக்கு ஊருக்கு வரேன்னு சொல்லியிருந்தா உள்ள, அதான் அவட்ட போய் ஒரு வார்த்தை இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் போற மாதிரி இருக்குக்கான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதை நீ போன் அடிச்சு கூட சொல்லலாமே, சரச நம்பர்லயே உன்ட்ட.
எத்தே, அவியிட்ட ஒரே ஒரு போனுதான் தே, அதுவும் அந்த அண்ணன் தான் தூக்கிட்டு போயிருவாவ. சரசக்கட்ட போனே கிடையாது.
இது அவ வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு ஒரு காரணம் என்ன? சரி போ, போய் சொல்லிட்டு வா. இப்ப மாதிரி போனமா வந்தமான்னு இரு, ஒரே அடி அங்கனே இருந்துறாத. இப்போ போறவா பாரு, நடுராத்திரி சாமத்துல வந்து கதவை தட்டினா நான் கதவை திறக்க மாட்டேன் பாத்துக்கோ.
சரி தே, இன்னும் போயிட்டு இப்போ ஒரு நிமிஷம் சிட்டா போயிட்டு சிட்டா வந்துடும் தே.
போ.
வாரேன் தே. வெள்ளத்தாயத்தை வாரேன்.
ஆ சரி மக்கா, போயிட்டு வா.
நல்ல பூவா இருக்கு என்ன லட்சுமி? ஆமாக்கா, ஆனா கெட்டதுக்கு மாச்சலா இருக்கு பாத்துக்கோங்க. சரி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? வருமானம் வருதுன்னா எல்லாம் பார்த்தானே ஆகணும். நீ என்னைக்கு தான் திருந்துவா சாந்தி? ஏன்க்கா நான் என்ன தப்பு செஞ்சேன்? பிறகு என்ன வருமானம் வந்துற போது பூ கட்டுறதுல அந்த அன்னைக்கு கோடி கோடியா கொட்டிட போதும். ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி வாப்பாரி கிடக்க? ஏக்கா நான் சாதாரணமா தானே சொன்னேன், எந்த ஒரு வேலையுமே செய்யும் போது மாச்சலா தான் இருக்கும். ஆனா அதுல வருமானம் வந்து அதுக்கு ரூபா கையில வாங்கும் பார்த்தீங்கன்னா அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுதான் சொன்னேன், நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. ம், தப்பா சொல்லல தப்பா சொல்லலன்னு.
சரசக்கா.
ஆ
என்னக்கா பண்ணுறிய?
சும்மா தான் சின்ன பொண்ணு, லட்சுமி கொஞ்சம் பூ இருக்குன்னு கெட்டிதான்னு கேட்டா அதான் சரி கெட்டுவோமேனு கெட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. அம்மா என்ன வாய் ஒரு படியா குவானிட்டு போகுது லட்சுமி அக்கா?
தூர பேரே பத்துக்க.
ஏன்க்கா?
இரு சின்ன பொண்ணு.
ஆ இருக்கம்க்கா.
என்ன சின்ன பொண்ணு, நாளைக்கு ஒன்று அத்தனா வீட்டுக்கு போகணும் இருக்கல்ல?
ஆமாக்கா போகணும் தான் நினைச்சோம், ஆனா இப்போ போக முடியாத மாதிரி ஆயிட்டு.
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு? நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து போகணும்னு சொல்லியிருந்தோம்ல?
ஆமாக்கா, நான் உங்ககிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போனேன்னா போய் அந்தால என் மாமியார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி சரசக்கா லட்சுமி அக்கா சாந்தி அக்காலாம் வாரேன்னு சொல்லியாவே நாளைக்கு காலம்புற போமா அப்படின்னேன். அதனால என்ன வரட்டும் அப்படின்னு என் மாமியாரும் சொல்லிருச்சு.
ஆ பரவாயில்ல, அப்ப போண்டி தானே, பிறகு வேண்டாம்கா. அப்ப நாங்க வரதுல உங்க மாமியாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு தான் நாங்க வரது பிடிக்கல என்ன?
நாலு மணி கையில சிக்கனியலோ அத்தனை முடியும் அத்துட்டு சொட்டையாக்கி விட்டுருவேன்.
பிறகு போக முடியாதுங்க மாதிரி சொன்னா அதான் கேட்கேன்.
என்னைக்கு நானும் கதை கேட்கல, பாதியிலேயே நிறுத்தி நிறுத்தி பேசாதே நாலு முடி, நான் சொல்ல வந்ததே மறந்துடுவேன் பிறகு.
சரி சரி சொல்லு தாயே.
ஆ போனேன்னா போய் என் மாமியார்ட்ட சொல்லவும் அவளும் சரின்ட்டா. அதுக்கடுத்து அவளுக்கு போன் அடிச்சா.
சரி அந்த பிள்ளை என்ன சொன்னது?
அவளா அவ வாரதுல ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லலை. ஆனா அவ வீட்டுக்காரன் இப்போ பொழைச்சதே மறுபொழப்பு மாதிரி பொழைச்சிருக்காம்ல, அதனால அவ மாமியா நாத்தனா எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போறாங்களாம்.
சரி
அந்த அன்னைக்கு நாளைக்கு நாங்கள் ஊருக்கு போக வேண்டியிருக்கோம்மா, நீ வந்தேன்னா நான் என்ன செய்வேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சுனா வாயேன் அப்படின்ட்டா.
போ, பேர எங்க போவே, அப்ப ரெண்டு மூணு நாள் கழிச்சே போவோம்.
அதைத்தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வருவோம், அதான் நல்லாவும் இருக்கும். ஏன்னா முந்தானத்தான் போயிருக்கா, உடனே நம்ம இன்னைக்கு போனோம்னாலும் நல்லா இருக்காது.
சரி இதுக்கும் மாமியார் ஒன்றும் சொல்லலையா?
ஏன் மாமியா சொல்றதுக்குள்ள என்னக்கா இருக்கு, என்ன நினைச்சாலும் அவ வீட்டில் போகிறது போய் தான் ஆவோம்.
ஆமா அவ என்ன சொல்ல முடியும்?
ஆமாம், போயிட்டு வந்து போன் அடிக்கணும்னு சொல்லியிருக்கா. போன் அடித்த பிறகு தான் நம்ம எல்லாரும் போய் பார்க்க முடியும்.
சரி அப்ப ரெண்டு மூணு நாள் போகட்டும், அதுக்கப்புறமே போவோம்.
ஆ சரிக்கா. பிள்ளைகள் எங்கக்கா?
அவள் வந்தா மல்லாந்து கிடக்கல, எப்ப பார்த்தாலும் இந்த போனை பிரிக்கிட்டு ஒரே படுக்கலை தான் வீட்டுக்குள்ள.
சின்ன பிள்ளைகள் தானக்கா, இப்போ கொஞ்ச நாள் தானே, அதுக்கடுத்து பள்ளியிடம் திறந்துரும்.
ஆமா நான் அது எப்போன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆறாம் தேதினு சொல்லியா இருந்தேன், அதுக்கடுத்து பத்தாம் தேதி ஆக்கிவிட்டாங்க. எப்படா அவளோட கிளப்பி அனுப்புவோன்னு தான் இருக்கு. வீட்லயே கிடந்து வீணா போறாள் சின்ன பொண்ணு. இந்த பள்ளியத்துக்கு போகும்போதாவது என்னத்தையோ சொன்ன வேலை ஏண்ட வேலையில பாப்பால பாத்துக்கோ. இப்ப வீட்டுல கிடந்து ஒரே அடியா கழுதையா போயிட்டாங்க, ஒரே போனு தான் எப்ப பார்த்தாலும். சவன் என் வீட்டுல இதே கதை தான்க்கா, பூ மாதிரி இப்படித்தான் போன நோண்ட வேண்டியது, அக்கம் பக்கத்து பிள்ளைகளோட ஓடி ஆடி விளையாட வேண்டியது. கொஞ்ச நாள் பெசாட்டி வீடோட கிடந்தா. எங்க வீட்டுக்கிட்டத்துல சின்ன பிள்ளைகள் பூரா ஊருக்கு போயிருந்ததுவோ, இப்ப பள்ளியிடம் திறக்க போது எல்லாம் வந்துட்டோ பாத்தீங்களா. இப்போ ஒரு நாலு நாளா ஒரே வெளியில தான் ஆட்டம் போட போயிருதா. எங்க போனாலும் தேடி பெறத்தையே அலைய வேண்டியிருக்கு.
விடுங்கம்மா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தானே, அதுக்கடுத்து அந்த பிள்ளைகள பள்ளியிடத்தை போட்டு அடைச்சிருவிய. நாலு மணி உங்க மகளுக்கும் பள்ளியிடம் போகணும்ல.
ஆமா சின்ன பொண்ணு, அதை நினைச்சா தான் கவலையா இருக்கு.
கவலையா இருக்கா? என்ன நாலு மணி பிள்ளை மேல அம்புட்டு பாசமா, எல்லாரும் எப்படா அடிச்சு பத்தோம்னு அலையுதாவே, நீங்க மட்டும் கவலையா இருக்குங்கய்யா?
ஆமா இப்ப பள்ளியிடம் கிடையாது, நினைச்ச நேரத்துக்கு தூங்குவா, நினைச்ச நேரத்துக்கு எந்திப்பா. நானும் நினைச்ச நேரத்துக்கு தூங்கி எந்திரிச்சிடுவேன். எப்ப பார்த்தாலும் அறக்க பறக்க சாப்பாடு செய்யணும்னு அவசியம் கிடையாது, மெல்ல மெதுவா பண்ணா போதும். இப்ப என்ன பள்ளியிடம் திறந்துரும் பாத்தியா, ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் தூங்கி ஆகணும், காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாகணும், அறக்க பறக்க பறந்து பறந்து சோறு பொங்கி ஆகணும். என்ன பாடுங்க. அதையெல்லாம் நினைச்சு பார்த்தா இவ்வளவு சீக்கிரமா பள்ளியிடம் திறக்கானுங்களேன்னு கவலையா இருக்கு.
ஆஹா, என்ன ஒரு அழகான நல்ல எண்ணம், இப்படியெல்லாம் இருக்கணும் பெத்த தாய்னா.
சின்ன பொண்ணு என்னை ரொம்ப புகழாது சின்ன பொண்ணு, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காதுல்ல.
ஆமா ஆமா, உங்களை புகழ்ந்து பக்கம் பக்கமால பேசணும். இந்த இப்படி ஒரு மங்கைய கரசியை அந்த உலகம் பார்த்ததுண்டா?
எல்லா வீட்லயும் அம்மா மாதிரி பிள்ளைகளை எப்பவும் பள்ளியிட அனுப்பலாம், பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், நல்ல வழி கட்டலாம்னு அலைதாவோ. இங்க படுத்து உறங்க கலைதாவ விளங்கிரும் பிள்ளை படிப்பு.
சின்ன பொண்ணு, காலையில எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்புற கஷ்டம்லாம் உனக்கு என்ன தெரிய போகுது? நீ ஹாயா ஏழு மணிக்கு வாயை பிளந்துட்டு தூங்கி எந்திரிச்சு மெதுவா எல்லா வேலையும் பார்க்கா. அறக்க பறக்க வேலை செய்தவங்களுக்கு தான் தெரியும் அதில் உள்ள கஷ்டம். அதான் சொன்னேன். நான் ஒன்றும் பிள்ளை படிப்பு மேல அக்கறை இல்லாதவெல்லாம் இல்ல. என் பிள்ளைலாம் ஒன்னாம் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தது போல.
நல்ல விஷயம் தானே நால்முடி.
அவ கிடக்கா சின்ன பொண்ணு. அம்மா, நேத்து குழுல சந்தா கட்டினியா?
ஆமாக்கா கட்டினேன்.
அடுத்து ஒரு லோன் தராங்களா சின்ன பொண்ணு, வாங்க போறியா நீ?
இல்லக்கா, ஈனுங்க முன்ன அதுக்குன்னே வாரத்துக்கு ஒரு நாள் வந்துருது, யார்ட்டையாவது போய் கடன் கட்டி நிக்க வேண்டியிருக்கு. அதான் என் மாமியா வேண்டான்னு சொல்லிட்டா.
லட்சுமி, நீ போட போறியா? ஆமாக்கா, நான் அடுத்ததுலயும் சேரலாம் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறது வீட்டுல வச்சா எப்படி கரைஞ்சு போகுது, எப்படி செலவாகுதுனே தெரிய மாட்டேங்குது. என்னத்தையோ சீட்டு கிட்டு தான் வைங்களேன், எப்படினாலும் அதை கெட்டி தான் ஆகணும் பத்தியலா. ஏதோ கொஞ்சம் கையில ரூபா நிக்கும், அதுக்காண்டி தான். நானும் கெட்டலாம் தான் இருக்கேன் லட்சுமி. அதான் நீங்க எல்லாரும் கெட்டுதீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்போமேனு கேட்டேன். சாந்தி, நீ கேட்டியாமா? பாக்கணுக்கா, இவியிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் சேரணும். நானா முடிவு எடுக்க முடியாது பத்தியலா.
ஆமாமா, நாலு மணி வீட்டுக்கார்ட்ட கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாவ.
இவா ஒருத்தி அம்மா, நீங்க அடுத்த குழு சேரையில சொல்லுங்கக்கா, நான் இவியிட்ட கேட்டு சொல்லியே. ஆ சரி சாந்தி.
லட்சுமி அக்கா,
அவட்ட என்னன்னு கேளுங்கக்கா.
ஏன்க்கா ஏன்ட்ட பேச மாட்டீங்களோ?
நாம எவட்டையும் பேச இல்லைன்னு சொல்லுங்கக்கா.
ஏன் லட்சுமி அக்கா, நான் அப்படி என்ன செஞ்சேன் ஏன்ட்ட இப்படி பேசாம இருக்கக்கு?
ஏக்கா வாயை மூட சொல்லுங்கக்கா, அப்புறம் நான் கோவமா இருக்க ஏதாவது பேசி விடுவேன்.
சரசக்கா என்ன விஷயம்னு கேட்டு சொல்லுங்கக்கா, வந்ததுல இருந்து வாயே திறக்காம இருக்காவ.
அது ஒண்ணும் இல்ல, உன்ட்ட சொன்னா நீ வருத்தப்படுவ.
ஐயா இதுல என்னக்கா இருக்கு? என்ன இருந்தாலும் நம்ம லட்சுல்லா என்னன்னாலும் சொல்லட்டும், எதா இருந்தாலும் சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுது பத்தியா, அதான் கோவத்துல இருக்கா.
லட்சுமி அக்கா அதுக்கா கோபப்படுத்திய?
ஆமா, வேற கோவப்படாம உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா? ஒரு அளவுக்கு பொறுப்பு இருக்கா உனக்கு? வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுது இன்னையோட, சப்புன்னு சவணனக்கா இருக்கா நீ வாட்டுக்கு?
ஏக்கா அப்படி சொல்லாங்கக்கா.
சொல்லாம நீ வாட்டுக்கு இருக்க, வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுது.
ஏக்கா என்ன பிரச்சனைன்னு சொல்லுதேன் கேளுங்கக்கா.
நீ ஒண்ணும் சொல்லண்டா, உன்னைய கண்டாலே எனக்கு பிடிக்கல. லட்சுமி, என்னக்கா? அவ என்ன பிரச்சனையால போடலையம்மா, அவ சொல்றத ஒரு வார்த்தை கேப்பமே. என்னதுக்கா கேக்க, இவ குண்டக்க மண்டக்க ஏதாவது பேசிட்டு கிடப்பா. சரி என்னன்னா கேப்பமாம்மா. சொல்லு, என்ன விஷயம்?
எப்பவும் போல வீடியோ போடலாம்னு ஆப்பை ஓபன் பண்ண பார்த்தோம்க்கா, ஓப்பனே ஆகாம நின்னுட்டுக்க.
என்ன சொல்லியா சின்ன பொண்ணு, ஓப்பனே ஆகாம போயிட்டா?
ஆமாக்கா, எனக்கு நான் என்ன செய்யனே தெரியலக்கா. படபடன்னு வந்துட்டு பாத்துக்கிடுங்க. நானும் இப்போ சரியாயிருமா, அப்புறம் சரியாயிருமா, பிறவு சரியாயிருமா, இன்னைக்கு சரியாயிருமா, நாளைக்கு சரியாயிருமான்னு போன நோண்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான்க்கா இருந்திருக்கேன். ஆக இன்னைக்கு தான் ஒரு வழியா என்னத்தையோ கொஞ்சம் வேலை செய்துக்கா, இன்னும் பேர்வாதி வேலை செய்ய மாட்டுக்கு. எனக்கு இந்த ஒரு வாரமும் என்ன ரணமா கழிஞ்சது தெரியுமாக்கா. நிம்மதியே இல்லை. எப்போ சரியாயிராதா, பிறவு சரியாயிராதா, கடவுளே எப்போ சரியாகும் சரியாகும்னு காத்துக்கிட்டே இருந்தோம்க்கா. உங்களை விட எனக்கு தான்க்கா கஷ்டம் அதிகம். ஒரு வழியா இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்லக்கா.
அப்படியா சின்ன பொண்ணு, உன் கஷ்டம் தெரியாமலாம் ஏசிவிட்டேன்.
பரவாயில்லக்கா, நீங்க என் மேல இருக்க அக்கறையில தானே இவ்வளவு தூரம் அவசப்பட்டு கேக்கிய, இதனால என்ன இருக்கு? நான் ஒன்றும் நினைச்சுக்கிடலக்கா.
இப்ப மாதிரி பூரா சரியாயிட்டா சின்ன பொண்ணு?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு ஒர்க்கு இருக்குக்கா, சரியாயிட்டுனா பழையபடி நல்லா ஆயிரும்.
ச்சே, திடீர்னு இப்படி ஆயிட்டு பாத்தியா, எல்லாருக்கும் சங்கடம்.
ஆமாக்கா, யாருமே எதிர்பார்க்கல. வாழ்க்கைனா சில அடிகள் விழத்தான் செய்யணும். வடிவேலு comedy பார்க்கையில நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த அடி நமக்கு விலையில தான் இடி மாதிரி தெரியுது.
அதை சொல்லு, எதனாலும் ஈஸியா கடந்து வந்துடலாம்னு நினைக்கும். கஷ்டம் வரும்போது தானே தெரியுது அதுல உள்ள சங்கடம் என்னன்னு. சரி, இனிமே இப்படி ஆகக்கூடாது. இனிமே கொஞ்சம் நஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் எப்படியோ கொஞ்சம் சமாளிச்சு வீடியோ பண்ணு சின்ன பொண்ணு. என்ன?
ஆ சரிக்கா. ஏக்கா அடுத்து இன்னொரு விஷயம்.
என்ன சின்ன பொண்ணு?
தயவு செஞ்சு மூணு பேரும் மூஞ்சியை மாத்துங்கக்கா, பார்க்க சகிக்கல.
இப்ப போதுமா?
போதும்க்கா போதும். இப்பதான் மூஞ்சி பார்க்க லட்சணமா ஒரு படியா குவானிக்கிட்டு அழகா இருக்குக்கா.
அண்ணா நீ எல்லாம் திருந்தவே மாட்டா.
இது இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியுமாக்கா? அது எனக்கு என்னைக்கோ தெரியும்.
ஏப்பா சரி சக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்க்கா. யா லட்சுமி, இரே கொஞ்ச நேரம். இல்லக்கா, வீட்டுல பால் கறக்க வேண்டியிருக்கு. நம்ம என்ன ஏதுன்னு பார்க்க. நீங்க அது வரைக்கும் முடிஞ்சதை பூ கட்டுங்க, இல்லைன்னா நான் வந்து எடுத்துட்டு போறேன். என்னக்கா? ஆ சரி லட்சுமி.
லட்சுமி அக்கா வீட்டுக்காக்கா போறியா?
என்ன? ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
கொஞ்சம் நேரம் கழிச்சு போங்கக்கா.
நீ இருக்கிற இடத்துல மனுஷி இருப்பாளா? நான் இப்பவே வீட்டை பார்க்க போறேன்.
சரி, ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டு போங்கக்கா.
உன்கிட்ட நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
என்கிட்ட இல்லக்கா, நம்ம சொந்தக்கார வீட்டை.
சொந்தக்கார வீட்டியா?
ஆமாக்கா, நான் இப்போ நான் கேட்கேன் பாருங்க. வணக்கம் மக்களே, இத்தனை நாளா வீடியோ போடாததுக்கு எங்களை மன்னிச்சிருங்க.
ஆமா மக்களே, ஏதோ ஆப் ஒர்க்கோ வளையாம், அதனாலதான் அவ போடாம இருந்திருக்கா. எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதீங்க. ஆமா மக்களே, இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எங்களை மன்னிச்சிருங்க. என்ன? ஆமா மக்களே, ஏதோ அரிய பிள்ளை தெரியாம பண்ணிட்டா, போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுருங்க.
பாத்தீங்களா மக்களே, இந்த நாள் முடியா ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரியே பேசுது பாருங்க. திடுதிப்புன்னு ஆப் ஒர்க் ஆகாம போவும் எனக்குமே என்ன செய்யன்னு தெரியல. அதனால தான் வீடியோவும் போட முடியல, மன்னிச்சுங்க மக்களே. இனி முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பழைய மாதிரியே வீடியோ போட பார்க்கேன். என்ன, ஏன்னா ஆப்பு கொஞ்சம் சரியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்கு. அதுவும் சீக்கிரத்துலேயே சரியாகி பழைய மாதிரி ஆப்பு நல்லா இரும்னு சொல்லியிருக்காங்க. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணி சீக்கிரமாக வீடியோ போட பார்க்கேன். என்ன மக்களே, நிலைமையை புரிஞ்சுட்டு எங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க எல்லாருக்கும் நன்றி மக்களே.
ஆமா மக்களே, நன்றி.
மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்ன?